அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மாடல் கொஸ்டின் பேப்பரை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாரும் பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பிஜிடிஆர்பி பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் எதுலேருந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஓனாக கிரியேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஸ்டின்ஸை ஓன் கிரியேட் பண்ணுவாங்க. ஆனால் மீதி கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வேறு எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின்ஸு, செட் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின்ஸு, ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸை கொஸ்டின் பேப்பரை வச்சு தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஸ்டின் பேப்பரையே கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம இந்த தேர்வில் பிஜிடிஆர்பி எக்ஸாமில் நம்ம பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இப்போ யூஜிசி நெட்டு கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு லெவல் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுடைய பிஜிடிஆர்பிக்கு ஏற்ற கொஸ்டின்ஸ் நமக்கு அந்த கொஸ்டின்ஸ் நம்ம என்ன பண்ணலாம், படிச்சுட்டு போனாலே நமக்கு போதுமானது. இப்போ நானும் அந்த மாதிரி தான் பண்ணேன். நான் பாஸ் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டோடைய ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அங்கே நடத்தின ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அங்கே நடத்தின பிஜிடிஆர்பியோடைய எக்ஸாமு, ஸோ இந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப அனலைஸ் பண்ணேன். ரொம்ப கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப படிச்சுட்டு போனதுனால தான் எனக்கு இந்த தேர்வு போன வாட்டி நடந்த பிஜிடிஆர்பி தேர்வில் நான் பாஸ் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அதேமாதிரி நீங்களும் என்ன பண்ணீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸை டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த கொஸ்டின்ஸை டவுன்லோட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமில் இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும். ஸோ வாங்க நம்ம எப்படி கொஸ்டின்ஸை டவுன்லோட் பண்ணுறது, எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது, எந்தெந்த வெப்சைட்லேருந்து நம்ம ஈஸியாக கொஸ்டின் டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கேரளா செட். இப்போ நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு கேரளா செட் அப்படின்னு சொல்லி போட்டிங்கனாலே உங்களுக்கு இந்த பேஜ் உங்களுக்கு ஷோ ஆகும். அப்போ இந்த பேஜ் உங்களுக்கு வந்துச்சுன்னா இதில் பாருங்கள், சாம்பிள் கொஸ்டின் பேப்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே சாம்பிள் கொஸ்டின் பேப்பர்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இந்த சாம்பிள் கொஸ்டின் பேப்பரை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இந்த சாம்பிள் கொஸ்டின் பேப்பரை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே இயர்ஸ் கேட்கப்படும். எந்த வருஷத்துலேருந்து நீங்கள் சாம்பிள் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறீங்க, ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேப்பர் இதில் இருக்குது. இந்த அஞ்சு பேப்பர் நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாலே போதுமானது. நமக்கு ஓரளவுக்கு நல்ல கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு நாலேஜ் கிடச்சிரும். நியூ சிலபஸாக நம்மளுடைய நியூ சிலபஸ் படி தான் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் இருபத்தி அஞ்சு ஜான்வரி எடுக்கிறேன் பாருங்கள். ஸோ இருபது இருபத்தஞ்சி ஜான்வரி கொஸ்டின் பேப்பர். ஸோ இப்போ நீங்கள் உங்களுடைய சப்ஜெக்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ நீங்கள் கெமிஸ்ட்ரினா chemistry, botany, commerce, economics, English, geography, Hindi, history, home science. So இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா கொஸ்டின்ஸு, மேத்தமெட்டிக்ஸு, அதுக்கப்புறம் பொலிட்டிக்கல் சயின்ஸ், ஃபிசிக்ஸு, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் தேவையோ அந்த கொஸ்டின்ஸ் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் இருக்காது. ஏன்னா மற்ற ஸ்டேட் பார்த்தீங்கன்னா நமக்கு அவங்க தமிழ் கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு தமிழ் இருக்காது. தமிழ் தவிர வேறு எல்லா சப்ஜெக்டும் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம என்ன எடுப்போம்னா இங்கிலீஷ் எடுப்போம். ஸோ இங்கிலீஷ் எடுத்து பாருங்கள். ஸோ இங்கிலீஷ் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ஃபுல்லாக அப்படியே டவுன்லோட் ஆகும். So English question paper download ஆகும். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கொஸ்டின்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணி ஸோ இதே வருஷத்துக்கு உண்டான ஆன்சர் கீயும் பின்னாடி நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆன்சர் கீயும் நம்ம என்ன பண்ணலாம்னா டவுன்லோட் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ இது two thousand twenty five January. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜான்வரி எடுப்போம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜான்வரியும் அதேமாதிரி நமக்கு கொஸ்டின் பேப்பர் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு காமர்ஸ் நான் டவுன்லோட் பண்ணுறேன். இப்போ காமர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கொஸ்டின்ஸும் நமக்கு இருக்கும். ஸோ தரமான கொஸ்டின்ஸ். இப்போ கேரளா செட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தரமான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனாலே நமக்கு ஓரளவுக்கு நம்ம பிஜிடிஆர்பி கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா டிஃபிகல்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக பிஜிடிஆர்பியில் இருக்கும். ஆனால் அவங்க எடுக்கிற கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மற்ற நடந்த ஸ்டேட் லெவல் கொஸ்டின், ஸ்டேட்ல ஸ்டேட்டில் நடந்த கொஸ்டின்ஸ் பேப்பரு, ஸோ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் என்ன பண்ணுன்னா அவங்க கொஸ்டின்ஸ் எடுப்பாங்க. ஸோ அதனால் நம்ம இதை கேர்ஃபுல்லாக நம்ம படிச்சுட்டு போனாலே நமக்கு ஒரு நல்ல மதிப்பெண் வாங்கி நம்ம தேர்வில் நம்ம வெற்றி பெறுவதற்குண்டான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இது. ஸோ அதனால இது ரொம்ப ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலும் ஓகே, இல்லை மொபைல்லேயே நீங்கள் அப்படியே வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலும் ஓகே. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தரமான கொஸ்டின்ஸ். ஸோ கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட நூறு கொஸ்டின்ஸ்க்கு மேலே இதில் இருக்குது. ஸோ நூறு கொஸ்டின்ஸ்க்கு மேலே நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க. நூற்றி இருபது கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த நூற்றி இருபது கொஸ்டின் நமக்கு இதில் அஞ்சு பேப்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்கள், நூற்றி இருபது கொஸ்டினாக நமக்கு பா பார்த்தீங்கன்னா ஆறுநூறு கொஸ்டின் நமக்கு இதுலேயே இருக்குது. வெறும் கர்நா கேரளா செட்டில் மட்டும் ஆறுநூறு கொஸ்டின் பேப்பர் இருக்குது. இதை நம்ம மட்டும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாலே நமக்கு நம்ம நல்ல மதிப்பெண் எடுத்துடலாம். ஓகே. ஸோ இல்லை சார் நான் இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் Karnataka set, so Karnataka set அப்படின்னு சொல்லி நீங்கள் வெப்சைட்டில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். அப்போ வெப்சைட் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் மாற்றிக்கலாம். ஸோ இதில் போயிட்டு நீங்கள் இங்கிலீஷில் கீழே உங்களுக்கு இங்கிலீஷில் கொடுத்துருப்பாங்க. இங்கிலீஷில் மாற்றிக்கிட்டு ஸோ இங்கிலீஷில் மாற்றிட்டு நமக்கு கொஸ்டின் பேப்பர், ஸோ நம்ம ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ் பேப்பரை பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். ப்ரீவியஸ் இயர் டீட்டெயில்ஸு இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, previous year details. So previous years பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன இங்கே கொஸ்டின் எக்ஸாம் நடந்திருக்கு. ஸோ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பேப்பர் நம்ம என்னென்ன டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதுலேயே நமக்கு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நம்ம டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு மேலே ரிவைஸ் ஆன்சர் கீ. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபைனல் ஆன்சர் கீ நம்ம ஓப்பன் பண்ணோம்னா ஜென்ரல் பேப்பரா, இல்லை உங்கள் என்ன சப்ஜெக்ட் இருக்குது, இப்போ காமர்ஸ்னால் காமர்ஸ், இப்போ ஆன்சர் கீ ஓப்பன் ஆயிரும். ஸோ அதுக்கு உண்டான நீங்கள் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் அதிலே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த கொஸ்டின்ஸ் பேப்பரை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா படி படிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம ஒரு கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணுவோம். இதிலே நமக்கு டீட்டெயிலாக நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ பாருங்கள், இங்கே கொஸ்டின் பேப்பர் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜி இருக்குது. இப்போ நான் இப்போ கெமிஸ்ட்ரி இல்லை நான் மேத்தமெட்டிக்ஸ் எடுக்கிறேன். ஓகே, ஸோ மேத்தமெட்டிக்ஸ் இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரிஜினல் அப்படியே கொஸ்டின் பேப்பர் நமக்கு வந்துடும். ஸோ இந்த கொஸ்டின் பேப்பரை நம்ம என்ன பண்ணலாம்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகலாம். ஸோ ப்ராக்டிஸ் இந்த கொஸ்டின் பேப்பர் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாலே நமக்கு போதுமானது. ஸோ இங்கிலீஷ்லேயே இருக்கும். அங்கே கர்நாடகா இருக்கனால இங்கே கன்னடாலேயும் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம இங்கிலீஷில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ நல்லா பாருங்கள், இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கேரளா செட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கேரளா செட்டில் நமக்கு அஞ்சு கொஸ்டின் பேப்பர் இருக்குது. இந்த அஞ்சு கொஸ்டின் பேப்பரை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு இதுக்கு உண்டான ஆன்சர் கீயும் அதிலே கொடுத்துருக்காங்க. அந்த ஆன்சர் கீயை நீங்கள் அப்புறமா ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணிவிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ எந்த நிலமையில இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் எந்த நிலமையில இருக்கீங்க, இப்போ நூற்றி இருபது கொஸ்டின்னா உங்களால் எத்தனை கொஸ்டின் உங்களால் கரெக்ட் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமானது. ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நமக்கு வெற்றி நிச்சயம். ஸோ யாருக்கெல்லாம் ஜிகே மெட்டீரியல்ஸ் தேவைப்படுதோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா டெலிகிராமில் ஜாயின் பண்ணி என்கிட்ட ஜிகே மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கலாம். அதேமாதிரி ஜிகே பார்த்தீங்கன்னா M C Qs, most important unit M C Qs cover உண்டான டீட்டெயில்ஸ் மெட்டீரியல்ஸ் இருக்குது, அதை வாங்கிக்கோங்க. அதேமாதிரி எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல், தரமான எக்கனாமிக்ஸ் மெட்டீரியலுக்கு வித் எம்சிக்யூஸு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கிங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். லாஸ்ட் மினிட்ல நீங்கள் அதை ரிவைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். அதுலேருந்து உங்களுக்கு மார்க் ரொம்ப ரொம்ப பூஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கிலீஷ் மீடியம், ஸோ ஜிகேவும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம், எக்கனாமிக்ஸும் இங்கிலீஷ் மீடியம். ஸோ கண்டிப்பாக வெற்றி நமக்கு தான். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.